திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே ஐம்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் திருக்கொச்சைவயம், thirumurai இரண்டு எண்பத்தி மூணாவது திருப்பதிகம். கொச்சைவயம் என்பதும் சீர்காழி திருத்தலத்தின் பன்னிரண்டு பெயரிலே ஒரு பெயர். திருச்சிற்றம்பலம். நீல நல் மாமிடற்றன் இறைவன் சினத்த நெடுமா உரித்த நிகரில். இந்த நீலம் நல் மாமிடற்றன், நல்ல விடமுண்ட கண்டன், இந்த நீல நிறத்தை தன் கழுத்திலே ஏந்தி இருக்கக்கூடிய பெருமான் இறைவன், சினத்த நெடுமா அந்த பகைத்து எழுந்த அந்த யானையினுடைய தோலை உரித்த நிகரில், அப்படிப்பட்ட நிகரில்லாத புகழுடைய பெருமான், சேல் அண கன்னி வண்ணம் ஒரு கூறு உரு கொள் திகழ் தேவன் மேவுபதிதான் என்ற மீன் போன்ற அங்கயற்கண்ணியை உமையாகிய உமையாகிய பெருமாட்டியை தன்னுடைய திருவுருவிலே கொன்ற தேவதேவன், திருவுருவிலே ஏற்றுக்கொண்ட தேவதேவன். வேலன கன்னிமார்கள் விளையாடு மோசை, அதாவது வேல் போன்ற கூரிய கண்களை உடைய பெண்களை எல்லாம் எப்போதும் நல்லா விளையாடி கொண்டிருக்கிற ஓசையும், விழவு ஓசை நல்ல விழாக்கள் கோவிலில் எப்போதுமே விழாக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஓசையும், வேத ஒளியின் சால நல்வேலை ஓசை, ஒரு பக்கம் வேதங்கள் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிற அந்த சப்தமும், கடலினுடைய ஓசைகளையும் இருக்கக்கூடிய மாட வீதி, அங்கே இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய அந்த வீதிகளிலே கொடியாடு கொச்சை வயமே, அப்படிப்பட்ட நந்தி கொடி எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய கொச்சை வயம். இந்த இந்த ஊர் தான் ரெண்டாவது பாட்டு. விடை உடை அப்பன், நம்முடைய அப்பன் சிவபெருமான் நந்தி நந்தியம்பெருமானை வைத்திருக்கக்கூடியவர், காளையப்பெருமையில் வருபவர். ஒப்பில் நடமாடவல்ல வீரத்து உருகொள் விமலன், நல்லா அப்படியே நாட்டம் நாட்டியம் ஆடிக்கொண்டும் நல்ல பல பல வேடம் அந்த திருவிளையாடெல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய விமலன் அமலன், அந்த மும்மலம் இல்லாத பெருமான். சடை இடை வெள்ளெருக்கு மலர், சடையிலே நல்ல வெள்ளை எருக்க மலர்களும் கங்கையும் திங்களும், திங்கள்ன நிலவு தக வைத்த சோதிபதிதான். அப்படிப்பட்ட ஒளி பொருந்திய திருக்கோவில் இதுதான். மடை இடை அன்னம் எங்கும் நிறைய பறந்து கமலத்து வைகும் வயல் சூழ், நல்ல வயலிலே தாமரைகள் எல்லாம் மலர்ந்திருக்க மடையிலே அந்த நீர்நிலைகளிலே அன்னப்பறவைகளை எல்லாம் எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய வயல் சூழ்ந்த கொடை உடை வன்கையாளர், நல்ல கொடுத்து கொடுத்து நல்ல சிறந்த கொடை உடையவர்கள், நன்குடையாளர்கள். வன்கையர்னா வளமையான கைகளை உடையவர். மறையோர்கள் என்றும் வளர்கின்ற கொச்சை வயமே, நல்லா இறைவனுடைய நினைத்து வேத பாராயண பாராயணங்கள் எல்லாம் பாடக்கூடிய அந்தணர்கள் வாழக்கூடிய கொச்சை வயமே.
பட அரவு ஆடு முன்கை உடையான், நல்ல கை முன்கைகளிலே நாகப்பாம்பை கையிலே செய்து மாதிரி பிரேஸ்லெட் மாதிரி அப்போ போட்டிருப்பார். இடும்பை களைபிக்கும் எங்கள் பெருமான், துன்பத்தை களையை எடுக்கிற மாதிரி துன்பத்தையெல்லாம் நீக்கக்கூடிய எங்கள் பரமன் பரமேஸ்வரன். பர அப்படின்னாலே மேலோன். இடம் உடை வெண்தலை கை பலிகொளும் இன்பன், கைகளிலே அந்த கபாலம் ஏந்தி வரக்கூடிய பலினா பிச்சை எடுத்து வரக்கூடிய இன்பன், இன்பத்தை வழங்கக்கூடிய பெருமான். இடமாய வேர்கொள்பதிதான், வேர்கொள்பதினா அழகிய திருக்கோவில் இதுதான். நடம் இடமஞ்சை, மஞ்சைனா மயில், நடம் நடமா நல்லா மயில்கள் நடமாடுது. வண்டு மது உண்டு பாடு, வண்டுகளெல்லாம் தேனை உண்டி பாடக்கூடிய நளிர் சோலை, நல்ல குளிர்ச்சியான சோலைகளும். கொலு கனக குடம் இடு கூடம் ஏறி, அந்த பொன் பொன் கலசம் கோவில் இருக்கக்கூடிய அந்த பொற்கலசத்திலே நல்லா அங்கே இருக்கக்கூடிய உயரமான மாடமும் கூடங்களும் நிறைந்த அந்த ஊரில் வளர் பூவை நல்ல மறை ஓது கொச்சை வயமே. இந்த பூவைங்கிறது அந்த பறவை இனத்தில புறா இனத்தை குறிக்கலாம் இந்த இடத்துல. இந்த மாதிரி இந்த புறாக்கள் எல்லாம் அதெல்லாம் மறை ஓது தான். இவங்கெல்லாம் பாட பாட வேதங்கள் பாட பாட அது அப்படி உடைய ஓதக்கூடிய அந்த கொச்சை வயமே. என் திசை பாலர் எங்கும் ஏழி புகுந்து, எட்டு திசைக்கு நிறைஞ்சிருக்கூடியவர்களும் இந்திரன் முதலானவர்கள் எல்லாம் சூழ்ந்து புகுந்து முயல்வு உற்ற சிந்தை முடுக்கி, அவங்களெல்லாம் தன்னுடைய சிந்தையெல்லாம் இறைவனிடத்தில் செலுத்தி எழுச்சியாக பண்டு ஒளி தீப மாலை இடு தூபமோடு பணிவுற்ற பாதர் பதிதான். நல்லா இறைவனிடத்தில் மலர்களும் புகைகளும் ஒளி ஆர்த்தி தீபமும் தூபமும் செய்து வழிபடக்கூடிய திருவடியுடைய இந்த பெருமான் இருக்கக்கூடிய கோவில் இதுதான். மண்டிய வண்டல் மண் மிண்டி ஒரு நீர பொன்னி, மிகப்பெரிய வண்டல் நிலத்தை உருவாக்குறாங்க இந்த பொன்னி. அதான் வண்டல்ன்றது நல்ல வளமான மண். அது வயல் பாய வாழை குழுமி, நய வயல்கள் எல்லாம் அந்த பொன்னி நதி காவிரி பாய அதிலே மீன்கள் எல்லாம் குழுமி குண்டு அகல் பாயும், அந்த மீன்கள் எல்லாம் அந்த பள்ளமாக இருக்கக்கூடிய நீர்நிலைகளெல்லாம் பாயக்கூடிய ஓசை எப்படி இருக்குமானா சத்தம். படை நீடு அது என்ன வளர்கின்ற கொச்சை வயமே, ஏதோ படைகள் தான் திரண்டு வந்து சண்டைக்கு வர்ற மாதிரி சப்தம் வந்து அந்த மாதிரி இருக்குமா. அஞ்சாவது பாட்டு. பனி வளர் மாமலைக்கு மருகன், அந்த மலையான் இமவானுடைய ம மருகன் அவனுடைய மாப்பிள்ளை இறைவன். குபேரனோடு தோழமை கொள் பகவன், குபேரனுடைய தோழமையாக இருக்கு தோழமையாக ஆக்கிய பகவன் சிவபெருமான்.
இனியன அல்லவற்றை இனிதாக நல்கும் இறைவன். தீதெல்லாம் நல்லதா மாத்திடுவார். அதுதான் இனியன அல்லவற்றை, தீதல் நல்லது இல்லைன்னா கூட அதை நல்லதா மாற்றக்கூடிய ஆற்றல் உடையவர். அப்படிப்பட்ட பெருமான் தங்கும் பதிதான். முனிவர்கள் தொக்கு மிக்க மறையோர்கள் ஓமம் மலர் தூபம் ஓடி அணவி. முனிவர்கள் எல்லாம் அப்படியே பெருமான் நினைச்சு அப்படியே தவம் பண்ணிட்டு இருப்பாங்களாம். மறையோர்கள் எல்லாம் ஓமம் ஹோமம் செய்வாங்க, வேள்வி செய்வாங்க. வளர் தூவம் அந்த அதனால வரக்கூடிய புகை எப்படி இருக்குன்னா அது ஓடி அனாவின்னா அப்படியே கிடந்து அப்படியே மூடுமா. எதை மூடுமானா முனி மதி மூடி, குனிமதினா பிறை நிலா, நேராக போய் வானத்தினுடைய நிலாவை எல்லாம் மூடிடுமா அந்த புகை. நீடும் உயர் வானத்து மறைத்து நிறைக்கின்ற கொச்சை வயமாவே, வானமே தெரியாத அளவுக்கு புகை மண்டிருமா. அப்படிப்பட்ட இடம்தான் இந்த கொச்சைவயம். புலி அதல் கோவணங்கள், புலியினுடைய தோல் தான் சுவாமிக்கு கோவணம். உடை ஆடையாக உடையான் நினைக்கும் அளவில் நலிதரு முப்புறங்கள் எரி செய்த நாதன். அப்படி நினைச்ச நிமிஷத்துல முப்புறம் எரிஞ்சு போச்சு. நலமாயிருந்த நகர்தான். அப்படி எல்லா நிலையிலும் காத்து சிறந்த மறையோர்கள் நல்லவங்கெல்லாம் வாழக்கூடிய இந்த ஒரு களி கட. இந்த இடத்துல களின்றது வறுமைங்கிற பொருள். களி கட அந்தணனாளர் கலை மேவு சிந்தை, நல்ல கலை உணர்வோடு இருக்கக்கூடிய சிந்தை உடையவர்கள் அந்த வேதமோதி நிறைந்து வளர பொலிதரும் மண்டபங்கள் உயர் மாடம் நீடு வரை மேவு கொச்சை மயமே. எங்கே பார்த்தாலும் மண்டபங்களும் வீடுகளும் எப்படி இருக்கும்னா மலை போல உயர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய கொச்சை வயமாமே. ஏழாவது பாட்டு கிடைக்கல, நம் தவக்குறைவு. எட்டாவது பாட்டு, மலை முகில் போலும் மேனி அடல் வாழ் அரக்கன். யாருக்கு? ராவணன் கரிய நிறமுடையவர். அதான் சொல்றார், மலை முகில்னா மலை மேகம் போல இருக்கக்கூடிய கரிய நிறமுடைய ராவணன். அடல்னா அந்த வலிமை. அதெல்லாம் என்ன பண்ணாரு? முடியோடு தோள்கள் நெறிய பத்து தலையும் இருபது தோளும் நெறியும்படியாக அவனை திருத்துவதற்காக பிழை கெட, அவன் செய்த பிழையை பொறுத்து அந்த பிழையை நீக்கும்படியாக மாமலர் பொன் அடி வைத்த பொன்னார் திருவடியை, மலர் போன்ற திருவடியை ராவணன் மேல் வைத்த, அமுக்கியன வைத்த பேயோடு உடனாடி மேக பதிதான். பேயோடு கூடி ஆடக்கூடிய நம்ம பெருமான் அவர் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த பதிதான் கோவில் தான். இலை வளர் அல்குல் மாதர் இசை பாடி ஆட, நல்ல பெண்கள் எல்லாம் ஒட்டியானம் அணிந்து நல்ல இசை பாடி ஆடக்கூடிய நிலையில இடும் ஊசல் அன்ன கமுகின். கமுகுனா அந்த பாக்கு மரம்.
அப்படியெல்லாம் அப்படியே ஊசலெல்லாம் ஆடக்கூடிய அந்த நேரத்தில் கமுகின் குலை தரு கண்ணி விண்ணில் வருவார்கள் தங்கள் அடித்தோ அடித்தேடு கொச்சை வயமே. இப்படிலாம் இருக்கக்கூடிய அப்படியே விளையாண்டுட்டு இருக்காங்க பெண்கள். அது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கமுகு மரங்கள்லாம் உயர்ந்து பாக்கு மரங்கள்லாம் வளர்ந்துருக்கு. அந்த ம அந்த மரத்தினுடைய மேல் உச்சியை விண்ணவர்கள் எல்லாம் வந்து சுவாமியை தொடும்போது அவருடைய கால்கள் எல்லாம் அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த மரத்தினுடைய உச்சியை தொட்டுக்கிட்டே போகுமா. அப்படி படும்படி அந்த அளவு உயரமான அந்த பாக்கு மரங்கள் இருக்குங்கிறது ஐயா சொல்றாரு. ஒன்பதாவது பாட்டு. வண்டு அமர் பங்கையத்து வளர்வானும், அந்த என்ன தாமரையில் இருக்க ஒரு பிரம்மன். வையம் முழுதுண்ட மாலும், அந்த அம்மா அசோதா அம்மா கேட்குறா, என்ன மனசு அப்படியே வாயை காட்டுனோடனே பூமியை வாயில காட்டுறார். யாரு? கண்ணன். அதனால்தான் திருமால் இவங்க ரெண்டு பேரும் இகழி திரிந்து கண்டிட எப்படியாவது பார்க்கணுமே நம்ம பெருமான சிவபெருமானன்னு போறாங்க. ஒன்று ஒன்றும் என்று கிளறி பறந்தும், ஒருத்தர் பறந்து போறார் அன்னப்பறவை மேல. அறியாத சோதிபதி தான் ஒருத்தர் கிளறாரு, ஒருத்தர் மேலே போறார். கிளறுந்தரு திருமால் வராகமாக அன்னப்பறவையாக மேலே ஏறி பறந்து போறாரு பிரம்மன். அறியாத சோதிபதி தான் அறிய முடியல நம்முடைய பெருமானுடைய ஒளியை. நண்டு உண நாரை சென்னல் நடுவே இருந்து, அருமையான வயல்வெளியில நண்டுகள் இருக்கும், அதை வந்து சாப்பிட்றதுக்காக நாரைகள் எல்லாம் நிற்க, விரை தேர போது மதுவிர் புண்டரிங்களோடு குமுதம் மலர்ந்து, அந்த வயல்களில் வேற என்ன இருக்குன்னா நல்லா மனமும் தேனும் நிறைந்த தாமரைகளும் அல்லி மலர்களும் வயல்ல இருக்கக்கூடிய மேவு கொச்சை வயமே. அப்படிப்பட்ட வளமான ஒரு பத்தாவது பாட்டு. கையினில் உண்டு மேனி உதிர் மாசர் குண்டர், கையில சாப்பிடுவாங்க, குளிக்காம இருக்கிறதுனால அழுக்கெல்லாம் அப்படியே உதிர்ந்துருக்கும், உடம்புல இருந்து உதிருமா தானா. அப்படிப்பட்ட அழுக்குடைய குண்டர்கள், குண்டாருக்கூடிய சமணர்கள். இடு சீவரத்தின் உடையார், சிவந்த ஆடை உடைய அந்த பௌத்தர்களும் மெய்யுரையாத வண்ணம் விளையாட வண்ணம், அவங்களால் நல்ல விஷயங்களையே பேச முடியாதபடி ஆக்கிறார் சுவாமி. அது என்ன காரணம்? பெருமானிடத்துல அன்பு இல்லைன்னா மெய் வராது. மெய்ப்பொருள் இடத்துல மெய் அன்பு இல்லைன்னா மெய்ப்பொருள் எங்க வெளிப்படும்? அதுதான் தன்னை அறியாது தானே கெடுகின்றார். இதுதான் திருமூலர் வாக்கு. மெய் உரையாத வண்ணம் விளையாட வல்ல வீர்தத்து உருகொள் விமலன், அப்படிப்பட்ட விமலன் அமலன் மும்மலமில்லாத பெருமான். வீரத்தினா திரு திருவிளையாட செய்கிறார். அது செய்யக்கூடிய உலகத்தில் அத்தனை ஜீவராசிகளையும் தன்னை ஒடுக்கியும் ஆக்கியும் அழித்தும் அருளியுமா இருக்கக்கூடிய பெருமான். பை உடை நாகவாயில் எயிறு ஆரமிக்க, எயிறுனா பல்லு, அந்த நாகத்தினுடைய பல்லு. குரவம் பயின்று மலர், அது எப்படி இருக்குன்னா குரவ மலர் போல இருக்குமா. அப்படி ஒரு வர்ணனை அழகா பண்றாரு பாருங்க. குரவ மலர் வந்து இந்த பாம்பின் பல் போல இருக்குமா வெளி வெளியில்.
மலர செய்யினில் நீலம் முட்டு விரிய கமழ்ந்து மனம் நாறு கொச்சை வயமே. செய்யினா ம வயல், வயலில் இந்த நீல நீலோத்பல மலர்களை எல்லாம் நீல மலர்கள் எல்லாம் எங்கே பார்த்தாலும் கமழ்ந்து மனம் இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஊர் தான் இந்த கொச்சைவயம். இறைவனை ஒப்பில்லாத ஒளிமேனியானை, எம்பெருமான் சிவபெருமானும் ஒப்பில்லாத ஒளிமேனியான, யாருக்கும் ஈடு இணையாத ஒப்பு சொல்ல முடியாத நல்ல ஒளி பொருந்திய திருமேனி உடைய பெருமானை உலகங்கள் ஏழும் உடையானை, ஏழு ஏழு உலகம் ஏழு ஒளியில் ஏழு எல்லாத்தையும் அவரே தன்னகமா உடைய பெருமானை மறைதரு வெள்ளம் ஏறி வளர் கோவில் மன்னி இனிதாயிருந்த மணியை. எவ்வளவு பெரிய விஷயங்கள் தெரியுங்க. அந்த மறைதரு வெள்ளம்னா அப்படிப்பட்ட வேதங்கள் வந்து வெள்ளம் போல பாய்ந்து இப்போ பாரு அங்கே கோவிலில் பாராயணம் நடந்துக்கிட்டே இருக்குமா. அப்படிப்பட்ட கோவிலே மன்னி நிலைத்த இனிதாயிருந்த மணியை, ரொம்ப ஆனந்தமாக இருக்கக்கூடிய நம்முடைய பொல்லாமணி சிவபெருமானை குறைவில் ஞானமேவு குளிர் பந்தன் வைத்த, குறைவில் ஞானமேவு, அது கொஞ்சம் ஒரு குறைவும் இல்லை, அப்படிப்பட்ட ஞானத்தை சொன்ன குளிர்பந்தன் ஞான சம்பந்தன் வைத்த தமிழ் மாலை பாடும் அவர் போய் இந்த தமிழ் மாலை பாடக்கூடியவர்கள் எல்லாம் எங்கு செல்வார்கள்னா அரை கடல் ஈசன் ஆளும் நகர் மேவி என்றும் அழகாயிருப்பது அறிவே. அதாவது சுவாமியுடைய திருவடியில ஓசை வரும், பாத சிலம்பொலி அப்படின்னு அர்த்தம். கிட்டே இருப்போம், திருவடி கிட்ட தவிர பாத சிலம்பொலி கேட்கும். அது மாதிரி பெருமான் திருவடியில இருப்பாங்க. அங்கே போய் சிவலோகத்திலே இருந்து எங்கும் திருவடி எங்கும் திருநட்டம், எங்கே பார்த்தாலும் அவருடைய அவர் ஆட்டம் இல்லாததும் ஓசை இல்லாததும் இருக்காது. அந்த நிலையில் நாமும் இரண்டரை கலப்போம் அவரிடத்திலேன்னு சொல்லி ஞானசம்பந்தர் அழகா இருப்பது அறிவே. அதனால இந்த நமக்கு அறிவுங்கிறது எதுன்னா அவருடைய திருவடியில சேர்றது தான் நம்முடைய அறிவு தான், அதுதான் நமக்கு அழகு அப்படின்னு சொல்லி சம்பந்த பெருமான் நிறைவு செய்கிறார். திருச்சிற்றம்பலம். ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.